பாஜகவின் மாநில தலைவராக nainar nagendran பொறுப்பேற்று ஏறத்தாழ ஒரு மாதத்தை நெருங்குது. இந்த ஒரு மாத காலத்தில் தமிழக பாஜக எப்படியெல்லாம் செயல்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விவாதமும் இப்போ எழ தொடங்கியிருக்கிறது. அண்ணாமலை ஆதரவாளர்கள் வழக்கம் போல அண்ணாமலை இல்லாததன் காரணமாக எங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த அட்டென்ஷன், மீடியா அட்டென்ஷனாக இருக்கட்டும், பொதுமக்கள் முன்னாடி வந்து எங்களால் கவனத்தை ஈர்க்க முடியலன்னா சில பேர் சோசியல் மீடியாவில் பேசுகிறத பார்க்க முடியுது. இப்போது இந்த போர் சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட அரசியல் கட்சிகள் அவங்கவுங்களுடைய வேலைகளை ஏதோ ஒரு வகையில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஆளுங்கட்சியான திமுக கூட பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு வந்து ஒரு பேரணி நடத்த போகிறாங்க. நம்ம சோல்ஜர்ஸ்க்காகவும் உயிரிழந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலும் நம்ம எல்லாருமே வந்து தேசம் அப்படின்னு வரும்போது ஒற்றுமையாக இருக்கிறோம்னு காமிக்கிறதுக்காக அவங்க ஒரு பேரணி நடத்துகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் தமிழக பாஜக என்னென்னலாம் பண்ணியிருக்கு. ஏன்னா இப்போது காங்கிரஸ், பிஜேபி மாதிரி தேசிய கட்சிகள் வந்து எப்போவுமே அந்த நேஷ்னாலிட்டி, தேசியம் அப்படிங்கிறதுல ரொம்ப அதிக ஈடுபாடோடு இருக்கக்கூடிய கட்சிகள். மற்ற கட்சிகளும் இருப்பாங்க, பட் இவங்க வந்து தேசிய கட்சிகள் அப்படிங்கிறதுனால அதில் ஒரு கூடுதலான முக்கியத்துவமே இருக்கும். அண்ணாமலை இல்லாதது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவாக இருக்கா அவங்களுடைய செயல்பாடுகளில்?
அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கே வந்து அண்ணாமலையுடைய எக்ஸிட் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. அதிமுகவை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு லீடர், பிஜேபி லீடர் இங்கே இருந்தாங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை பேசுவதற்கும் அதற்கு பிறகு இடங்களை தீர்மானிப்பதற்கும் ஃபர்தராக வந்து இந்த அலைன்ஸ் வந்து ஜெல்லாகிறதுக்கும் ஆனால் நயினார் நாகேந்திரனுடைய ரோல் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு ரோலாக இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய சஜஷன் பேரில் தான் நயினார் நாகேந்திரன் பரிந்துரைக்கப்பட்டார், நியமிக்கப்பட்டார் அப்படின்ற தகவலும் வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இப்போ நயினார் நாகேந்திரன் பொறுத்தவரையில் நிச்சயமாக அவருக்கு வந்து இந்த ஒன் மந்த்ன்றது ஒரு பெரிய சேலஞ்ச். அவர் பதவியேற்ற நாள்லேயே வந்து நான் தென்றலாக இருப்பேன், அண்ணாமலை புயலாக இருப்பார் அப்படின்ற மாதிரி சொன்னார். உண்மையும் கூட. ஏன்னா அண்ணாமலையுடைய அரசியல் அப்படின்றது ஒரு அதிரடி அரசியல். அவர் வந்து எல்லா விஷயங்கள்லையுமே ரொம்ப போல்டாக வந்து கருத்து தெரிவிக்கக்கூடியவர், அப்புறம் வந்து பின் பாயிண்டில் வச்சுட்டு பேசக்கூடியவர். ஸோ ஒரு டிஃபெண்டிங் மோட் அப்படின்றது எப்பயுமே அவருடைய ப்ரெஸ் ப்ரீஃபிங்லேயும் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஸ்டேட்மெண்ட்லேயும் இருக்கும் அப்படின்றத ஒரு ஃபியர்லெஸ்ஸாக இருக்கும் அப்படின்றத பார்க்க முடிந்தது. இப்போ நயினார் நாகேந்திரன் அதே மாதிரி இருப்பாரா அப்படின்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இவருடைய டோனுன்றது ரொம்ப சாஃப்டான டோனு, ரொம்ப ஒரு அதிர்ந்து கூட பேசாதவர். I think இப்போ தான் வந்து அவர் கற்றுட்ருக்காரு அப்படின்ற விஷயமும் நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு யாரையும் ஹார்ம் பண்ணாமல் பேசக்கூடிய ஒரு நபர் வந்து இப்போ திடீர்னு நீங்கள் அட்டாக் பண்ணி பேசணும்னு சொல்லும்போது கொஞ்சம் தயங்கி நிதானமாக நிறுத்தி பொறுமையாக அதை கம்யூனிகேட் பண்ணக்கூடிய தன்மையை பார்க்க முடியுது அவர்கிட்ட. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்களே, இப்போ இந்த மூன்றரை ஆண்டுகளில் வந்து அண்ணாமலை மிகப்பெரிய அளவில் பிரபலமாயிருக்காரு. அவருக்குன்னு ஒரு இளைஞர்கள் பட்டாளத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க அவங்க எல்லாருமே. ஸோ இப்போ அவர்களுடைய ஆதரவு அப்படின்றது அண்ணாமலைக்கு அதிகமாக இருக்குது. அவங்க எல்லாமே வந்து திமுகவை அதிரடியாக அட்டாக் பண்ணுறது அவர் மட்டும்தான். அவரை வந்து திமுகவால் சமாளிக்கவே முடியலை அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் கொஞ்சம் சாஃப்டாக பேசுறது அவங்களுக்கு ஒரு ஈக்குவேஷன் ஆகாத மாதிரி தோணுது. அதனால தான் அண்ணாமலையோட இடத்தை வந்து நயினார் நாகேந்திரன் இன்னும் நிரப்பலை. அண்ணாமலை மாதிரியான ஒரு அரசியல் தலைவர் தான் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய கருத்துக்களை வந்து போட்டுட்ருக்காங்க. I think one or two மந்த்ஸில் இந்த சூழல் அப்படின்றது சரியாயிரும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க நயினார் நாகேந்திரனும் தன்னுடைய போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வார் அப்படின்னு நான் பார்க்குறேன். இப்போ குறிப்பாக இந்த மாதிரியான இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்ற சூழல்ல எல்லாம் இந்தியாவுடைய நடவடிக்கையை இன்னும் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போகக்கூடிய வேலையில் அண்ணாமலை ஒரு வேளை மாநில தலைவராக இருந்திருந்தார் அப்படின்னா பண்ணியிருப்பார். இதை வந்து எளிமைப்படுத்தி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஒரு எபிலிட்டி அப்படின்றது அவருக்கு இருந்தது. அதை சரியாக அவர் பண்ணியிருப்பார். நயினார் நாகேந்திரன் பொறுத்தவரையில் அந்த துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்ஸ், குறிப்பாக வந்து முன்னாள் இராணுவ வீரர்கள், அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களை வச்சு ஒரு விளக்க செய்தியாளர் சந்திப்பு அப்படின்னு அவங்க நடத்திட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ணாமலையை கம்பேர் பண்ணும்பொழுது நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இந்த விஷயங்களில் ஹேண்டில் பண்ணுறாரு. I think போக போக அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றது நமக்கு தெரிய வரும். பொதுவாக வந்து பாஜக தலைமை அவர்கிட்ட சொல்லியிருப்பது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுதுன்னா, இப்போதைக்கு வந்து அதிமுக தலைவர்களோட ஜெல்லாகி போங்க, இந்த கூட்டணி வந்து இனி வரக்கூடிய நாட்களில் தொடரக்கூடிய வகையில் ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்றத வச்சுக்கோங்க, அன்வான்டாக வந்து அவங்களுடைய நடவடிக்கைகளை கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க, மற்ற விஷயங்களை நாங்கள் பின்னாடி சொல்கிறோம் அப்படின்னு அவருக்கு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் தான் அவர் வந்து ரொம்ப ஒரு சட்டிலாக இதை ஹேண்டில் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
எப்போவுமே ஒரு மாநில தலைவர் மாறும்போது முன்னாடி இருந்தவரை கம்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தான். காங்கிரஸில் கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா கே எஸ் அழகிரி இருந்தார், அதுக்கடுத்து செல்வ பெருந்தகை வரும்போது கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க தொண்டர்கள், அவங்க எப்படி இருந்தாங்க, இவங்க எப்படி இருக்காங்க, செயல்பாடுகளில் என்ன வித்தியாசம் இருக்குது, தொண்டர்களை எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறது. பட் இங்கே பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், இதுக்கு முன்னாடி இருந்த மாநில தலைவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு டிஃபரன்ஸ் கண்டிப்பாக இருக்குது. அவங்க எல்லாம் வந்து ஒரு மாநில தலைவருக்கான அந்த எல்லைக்கு உட்பட்டு என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருப்பாங்க. பட்டு அண்ணாமலைக்கு வந்து அந்த கட்சி தலைவர் அப்படி மாநில தலைவர் அப்படிங்கிறத தாண்டி இண்டிவிஜுவலாகவும் ஒரு ஃபாலோவர்ஸ் பில்ட் ஆயிட்டாங்க. தேசிய கட்சிகளில் பொதுவாக அந்த மாதிரி நடக்காது, அரிதிலும் அரிதாக தான் நடக்கும்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு கேட்டகரி அண்ணாமலையோடது. இப்போ அவர் வந்து மாநில தலைவராக இல்லை அப்படின்னாலும் தன்னுடைய செல்வாக்குன்னு ஒன்று இருக்கும், அவர்கிட்ட அவருடைய ஆதரவாளர்களும் தொண்டர்களும் எதிர்பார்ப்பதுன்னு ஒன்று இருக்கும். இப்போ அதையெல்லாம் அவர் எதிர்வரக்கூடிய நாட்களில் எப்படி பூர்த்தி செய்வார்? தேசிய தலைமை சொல்றதை மட்டுமே அவர் கேட்டு நடக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் தான் நம்பர் ஒன், நம்ம கட்சியில வந்து நம்ம மற்ற தலைவர்கள் மாதிரி தான் அப்படிங்கிறத மாதிரி அவர் போக ஆரம்பிச்சாருன்னா அவருடைய செல்வாக்கு அவர் நாளடைவில் இழந்து இழக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குல்ல.
இப்போ பாஜகவை பொறுத்தவரையில் பாஜகன்ற கட்சி தான் பெருசு, அதுக்கு பிறகுதான் மற்ற தலைவர்கள் அப்படின்றது பொதுவாகவே சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்குமே பொறுத்து அந்த இன்ஸ்டிடியூஷன் தான் பெருசே தவிர அந்த இண்டிவிஜுவல் பெருசு இல்லை அப்படின்னு பொதுவாகவே சொல்லுவாங்க. அது வந்து பாஜகவில் ஒரு பேசப்படக்கூடிய ஒரு விதியா இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது.
ஆனா பிராக்டிக்கலா அப்படி இருக்காங்களா? இப்போ மோடி வந்து பெரிய லீடரா இருக்காரு, அவருக்குன்னு இப்போ ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல யாரும் இருக்கக்கூடாதுன்னா இன்னைக்கு அவர் இருக்காரு. அது மாதிரி இங்க அண்ணாமலை வந்து கட்சியை விட பெரிய நபரா மாறிவிட்டதாவே பேசினாங்க. அப்போ யதார்த்தம்னு பார்க்கும்போது இவங்களும் மற்ற கட்சிகள் மாதிரி தானே இருக்காங்க.
பிரதமர் மோடியை பொறுத்தவரையில் அவர் வந்து பாஜகன்ற ஒரு கட்சிக்கு ஒரு எலெக்ஷன் முகமாக இருக்கார், ஒரு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு முகமாக இருப்பதனால அவர் வந்து பார்ட்டி எபோ அப்படின்ற மாதிரி கன்சிடர் பண்ணுறாங்க. ஏன்னா அவருக்கு அந்த வாக்கு வங்கி ஈர்ப்பு சக்தி அப்படின்றது இருக்குது அப்படின்றதுனால பண்ணுறாங்களே தவிர அந்த இன்ஸ்டிடியூஷனை விட பாஜகன்ற கட்சியை விட பிரதமர் அப்படின்றவர் வந்து பெரிய ஆளாக எப்பயுமே இருக்க முடியாது. இப்போ அவருக்கு வந்து ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக அவருக்கு வந்து வேற பணிகள் கொடுத்து அவரை உட்கார வச்சிருவாங்க. அந்த பதவிக்கு வேற ஒரு நபர் வருவார். இந்த நேரத்தில் வந்து அவர் தொடர் வெற்றியை வந்து தேடி தருகிறார். அந்த கட்சி வந்து ஒரு அலைவாக இருக்கிறதுக்கு அந்த கட்சிக்கான ஒரு வெற்றியை தானே தேடி தர்றார். அவர் இண்டிவிஜுவலாக வந்து ஜெயிச்சு வேற எங்கேயோ போகிறது கிடையாதுல்ல. ஸோ அந்த கட்சிக்கான வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு தேர்தல் வெற்றி முகமாக இருப்பதனால அவர் வந்து ஒரு பெரிய நபராக எல்லா இடங்கள்லையும் விளம்பரப்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் அதில் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அண்ணாமலையை பொறுத்தவரையில் அவர் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு ஃபேன் ஃபாலோவிங்கை கிரியேட் பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அது பாஜகன்ற கட்சி மூலமாக தான் அவருக்கு வந்தது. அவர் தனிப்பட்ட வகையில் அவருக்கு திறமை இருந்திருக்கலாம், இல்லை என்ன வேணாலும் இருந்திருக்கலாம். அவர் வேற எங்கேயும் போய் அதை நிரூபித்து அந்த ஃபேன் ஃபாலோவிங் அவர் வந்து எடுத்துக்கல. பாஜகன்ற கட்சியில் அவர் தொடர்ச்சியாக அந்த சித்தாந்தத்தை முன்வைத்து பேசுவது, அவருடைய அதிரடி அரசியல், இதெல்லாம் அந்த கட்சி தான் அவர் வந்து குரூம் பண்ணியிருக்கே தவிர இண்டிவிஜுவலாக அவர் குரூம் பண்ணாரு இல்லை குரூம் ஆனாரு அப்படின்னு சொல்லிட முடியாது. அதனால் இந்த கட்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அண்ணாமலையை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து நிறைய ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தாங்க. இப்போ பாஜகவில் நம்ம பலமுறை பேசியிருக்கோம், யார்கிட்டெல்லாம் திறமை இருக்கோ ஒரு டேலண்ட் இருக்கோ அவங்க எல்லாத்தையுமே பயன்படுத்திப்பாங்க. அந்த கட்சியை அப்படி தான் பயன்படுத்திக்கும். இப்போ அதனால தான் வந்து நிறைய திறமையானவர்கள் வந்து அந்த கட்சியில் போய் இணைவதற்கான முக்கியமான காரணம் ஈஸியாக பதவி கிடைச்சிரும். ஒரு திறமை இருந்தது அப்படின்னா ஈஸியாக பதவி கிடைச்சிரும். அந்த திறமை வந்து அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி. ஸோ அப்போ இவர் வந்து ஆங்கிலம் பேசுகிறாரு, இவருக்கு வந்து கன்னடம் தெரியுது, அங்கே உள்ள நேஷ்னல் லீடர்ஸோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான ஒரு நேச்சுரலாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான ஒரு லாங்குவேஜ் அப்படின்றது இவருக்கு தெரிஞ்சதுனால இவருக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தேசிய ஊடகங்களில் ஃப்ளூவெண்ட்டாக வந்து ஒரு அமைச்சருக்கே, மத்திய அமைச்சரே பேச முடியாத கான்செப்ட் இல்லை கான்ஃப்ளிக்டான விஷயங்களை வந்து எளிமைப்படுத்தி இவரால் வந்து எளிய முறையில் பேச முடியுது, ஒரு ஆங்கிலத்தில் பேச முடியுது, தன்னை வந்து ஒரு லீடர் மெட்டீரியலாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க முடியுது. இதெல்லாம் வந்து தேசிய தலைமை கவனிக்குது. அதனால இவருக்கு வந்து ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்குறாங்க. முக்கியமாக வந்து திராவிட கட்சிகளை, அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் ஒரு எக்ஸ்டெண்டுக்கு மேலே வந்து அண்ணாமலைக்கு முன்னாடி இருந்த எந்த தலைவர்களும் விமர்சிக்கலை. அது தமிழிசை உட்பட முருகன் உட்பட வந்து ஒரு எல்லை மீறி விமர்சனத்தை வச்சதே கிடையாது.
அண்ணாமலையை பொறுத்தவரையில உதயநிதி வரையும் இல்லை அவருடைய பையன் வரையும் விமர்சனத்தை வைக்கிறார், தைரியமா வைக்கிறார். அப்படின்றப்ப நேச்சுரலா வந்து தேசிய தலைமை பார்க்கும் பொழுது ரொம்ப அக்ரஸிவா இருக்காரு, இதனால வந்து கட்சி இங்கே வளருது அப்படின்னு பார்க்க முடியுது அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ஓட் பர்சன்டேஜ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சது, அவங்க தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு காமிச்சது அப்படின்றது ஒரு பெரிய வெற்றி தான். ஏன்னா திமுக அதிமுக ரெண்டு திராவிட கட்சிகளும் இல்லாம ஒரு மாற்றணியை உருவாக்கக்கூடிய ஒரு வலிமை வந்து இவருக்கு இருந்திருக்கு அப்படின்னு கூட அவங்க வந்து எஸ்டிமேட் பண்ணிருக்கலாம். ஸோ அதனால இதெல்லாம் சேர்ந்தது தான் அண்ணாமலையை தவிர அண்ணாமலை தனிப்பட்ட நபராக வளர்ந்துட்டார், அவருடைய திறமையால வளர்ந்துட்டார் அப்படின்னு நம்ம முழுமையாக சொல்லிட முடியாது.
nainar nagendran நீங்க சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணி அமைவதற்கு இவர் உள்ள வரணுன்றது ஒரு தேவையா இருந்திருக்கு, இல்லை ஒரு பிளானா இருந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், இப்போ அவருடைய ஸ்டைல் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா எல்லாரும் அரவணைச்சு போகணுன்றது, கூட்டணி ஆட்சின்ற ஒரு பிரச்சனை ஆரம்பமாச்சு. அமித்ஷா சொன்னது இதுதான், எடப்பாடி பழனிசாமி வேற மாதிரி சொல்றாருன்னெலாம் விவாதிச்சாங்க. ஆனால் அதை ரொம்ப அழகா வந்து அவரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒருவேளை அண்ணாமலை அந்த இடத்துல இருந்திருந்தாருன்னா அதுக்கு வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு ஸ்டைலில் ஏதாவது பதில் சொல்லியிருப்பாரு. அது ஒரு டிபேட்டை மறுபடியும் கிரியேட் பண்ணிடுவோம். இவர் வந்து இல்லைங்க அதெல்லாம் அண்ணனோட நான் பேசிட்டு தான் இருக்கேன், அதெல்லாம் எங்கள் கட்சி தலைமையும் அவங்க கட்சி தலைமையும் சேர்த்து பேசி முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடுறாரு. இப்படி ஒவ்வொரு முறையும் வந்து அவருக்கு ஒரு கூகுளி போடும்போது அதை அழகாக அவர் வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. இப்போ அண்ணாமலையா இருந்தால் எந்த பாலாக இருந்தாலும் சிக்ஸர் அடிக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. இப்போ நயினாரோட இந்த அப்ரோச் இருக்கு இல்லையா, அது வந்து இனி வரப்போற நாட்கள்ல பாஜகவுக்கு வலிமை சேர்க்கக்கூடியதா இருக்கும்னு பாக்குறீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில ஒரு கூட்டணியை அமைக்கணும் அப்படின்றது தான் அதிமுக பாஜக உடைய வியூகமா இருக்கு. ஸோ இப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது தான் இன்னைக்கு நயினார் நாகேந்திரனுடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கதா நான் பார்க்குறேன். இதைத்தான் வந்து அவருக்கு தேசிய தலைமை வந்து அறிவுரை சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து அதிமுக பாஜக கூட்டணி, அந்த கூட்டணியில மேலும் சில கட்சிகளை வந்து உள்ள கொண்டு வருவதற்கான முயற்சிகள் பண்ணுங்க, தேவையில்லாத கான்ஃப்ளிக்டை வந்து அவாய்ட் பண்ணுங்க, அதிமுக பெருசா பாஜக பெருசா அப்படின்றதெல்லாம் இங்கே விவாத பொருளாக இருக்கக்கூடாது அப்படின்றத தெளிவாக அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன பிரச்சனையை வந்து எல்லா மூத்த பாஜக நிர்வாகிகளும் தலைமைக்கு எஸ்கலேட் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை வந்து ஒரு கூட்டணி கட்சிகளை எப்படி நடத்தணும் அப்படின்றதே வந்து அவருக்கு தெரியல. இப்போ அதிமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சி நம்மளோட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா சில சமரசங்களை இல்லை தேவையில்லா வார்த்தைகளை நம்ம அவாய்ட் பண்ணணும். ஆனால் அவரும் வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக அக்ரஸிவ் டோனில் பேசினார் அப்படின்னா அது வந்து அவங்களை ஹர்ட் பண்ணலாம். அந்த ஈகோ வந்து எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கூட்டணி இல்லாமல் போச்சோ அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு உட்படுத்தும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, எஸ்கலேட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அண்ணாமலையுடைய எக்ஸிட்டே இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை நிச்சயமாக வேற ஏதாவது ஒரு முக்கியமான பதவிகளை அலங்கரித்து அவருக்கு வந்து அவருடைய திறமையை பயன்படுத்திப்பாங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது பாஜகவுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்குது. ஏன்னா நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்களுக்கு கிடைச்சாங்க. அது எப்படியாவது டபுள் பண்ணணும் அப்படின்றது தான் இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய மோட்டிவ். அப்போ அதிமுக பாஜக கூட்டணியில மேலும் சில கட்சிகளை இணைப்பது, அப்புறம் அந்த கூட்டணியில் வந்து கூடுதல் இடங்கள் கேட்டு பெற்று எப்படியாவது ஒரு பத்து சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்துக்குள்ளே அனுப்புவது அப்படின்றது தான் அவங்களுடைய திட்டமாக இருக்குது. ஸோ அதற்கான முயற்சிகளை அவங்க தொடர்ச்சியாக எடுப்பதாக தான் நான் நினைக்கிறேன்.
நம்ம முதல்ல பேசுன மாதிரி கூட்டணி அமைவதற்காக ஒரு தலைமையை மாற்றுவதுங்கிற அளவுக்கு பாஜக வந்து ஒரு காம்ப்ரமைஸை பண்ணியிருக்காங்க இந்த கூட்டணி வேணுன்றது. அப்போ அவங்களுக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இங்க ஒரு கூட்டணி வேணுன்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இது வெற்றியா மாறணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த ஒரு சாக்ரிஃபிகேஷன் இல்லை இந்த ஒரு தியாகம், இது எல்லாமே நம்ம சொல்லலாம். ஆனா வெற்றியில போய் நிற்குமா இந்த கூட்டணி?
இந்த கூட்டணி வந்து வெற்றி கூட்டணியா அப்படின்றது வந்து தேர்தல் முடிந்தால் தான் நமக்கு தெரியும். பட் இந்த கூட்டணி வந்து ஒரு மெகா கூட்டணி அமைக்குமா அப்படின்னு கேட்டால் அதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் அது வந்து நான்கு முனை போட்டியாக இருப்பதற்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி இன்னொன்று, அதுக்கு பிறகு மூன்றாவதாக விஜய் வந்து தனித்து போட்டியிடுவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் தலைமையில் எந்த கட்சிகளும் வருவது போல தெரியல, அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். அப்புறம் நான்காவது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. இப்படி ஒரு நான்கு முனை தேர்தலாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்கும். இப்போ விஜயை பொறுத்தவரையில் அவர் ஏன் தனித்து விடப்படுவார் அப்படின்னு பார்த்தா, இப்போ தேமுதிகவோ இல்லை பாமகவோ திமுக கூட்டணியில் போய் சேர முடியாது. ஆல்ரெடி இங்கே ஓவர் போர்டடாக இருக்காங்க. இப்போ மக்கள் நீதி மய்யம் கூடுதலாக வந்திருக்காங்க. அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதுக்கு முன்னாடி வந்து கருணாஸ், அப்புறம் தமிமுன் அன்சாரி இவங்கெல்லாம் வந்து அதிமுகவை ஆதரிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்கெல்லாம் போய் திமுகவை ஆதரிக்க தொடங்கி இருக்கிறாங்க. அப்போ ஆல்ரெடி இங்கே ஓவர் போர்டடாக இருக்குது. அங்கே போய் கூடுதலான கட்சிகள் சேர்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. திமுக அப்புறம் அவங்களுடைய சீட்டை தான் எடுத்து கொடுக்கணும், அதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். இப்போ அதிமுக பாஜக பொறுத்தவரையில் அந்த கூட்டணியில் இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி ட்ராவல் ஆகியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு நெருக்கமான ஒரு பாஜக தொடர்பு அப்படின்றது இருக்குது. தேமுதிகவை பொறுத்தவரையில் எப்படியாவது விஜயகாந்துடைய ஒரு அனுதாபம் எங்களுக்கு வந்துடணும் அப்படின்னு பாஜக நினைக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் அவங்க தொடர்ச்சியாக எடுக்கிறாங்க. I think பாஜக இந்த முறை அதிமுகவோட கூட்டணி வைத்திருப்பதனால வேற வழி இல்லாமல் அந்த கூட்டணிக்கு தான் தேமுதிக போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேபி அதை டிலே பண்ணுவாங்க. பட் ஆனால் என் ரிசல்ட் அப்படின்றது அங்கே தான் போய் இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. விஜயை வந்து அவங்க வந்து ஆதரித்து போவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா விஜயை பொறுத்தவரையில் அவர் இப்போ வந்து நியூ கமராக வந்தவர். நிறைய கம்பாரிசன் வந்து விஜயும் விஜயகாந்தும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ பிரேமலதாவை பொறுத்தவரையில் விஜயகாந்த் தான் பெரிய கூட்டத்தை கூட்டினார் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ப்ரைடு வந்து தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. நம்ம பார்த்து வளர்ந்த பையன் இப்போ அவர்கிட்ட போய் நம்ம வந்து கூட்டணி வைக்கிறதா அப்படின்ற ஒரு எண்ணம் கூட அவருக்கு இருக்கலாம். ஸோ அதனால் அதற்கான வாய்ப்பு கூட குறைவு. பாமகவை பொறுத்தவரையில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிரதமரை பாராட்டி ஒரு நீண்ட கடிதத்தை வந்து ராமதாஸ் எழுதியிருக்காரு ஆங்கிலத்தில். ஸோ இப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக கூட்டணி அமைவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்த கட்சிகள் இடம்பெறும். விஜயை நம்பி பெரிய அளவில் யாரும் வரமாட்டாங்க. விஜயும் எந்த கூட்டணிக்கும் போய் சேர மாட்டார். ஏன்னா அவர் எந்த கூட்டணிக்கும் போய் சேர்ந்தார் அப்படின்னா லாஸ் வந்து அவருக்கு தான்.
அவருடைய ரசிகர்களை பொறுத்தவரையில் அவர் முதலமைச்சராகணும் அப்படின்றதுக்காக தான் கிரவுண்ட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வேற கட்சிகளில் மாற்று கட்சியிலேருந்து வரணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து இன்னைக்கு விஜய் பக்கம் வராமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் அவருடைய ரசிகர்கள் பலம். குறிப்பாக புசியானந்த் வந்து ரசிகர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து அவர் மாற்று கட்சிக்கு ஆதரித்து அந்த மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்காக அவர் முதலமைச்சர் ஆகணுன்றதுக்காக வேலை செய்வாரா அப்படின்றது மிக மிக குறைவு. ரெண்டாவது, இது அடிப்படையிலே வந்து ரொம்ப தவறான விஷயம்னு நான் நினைக்கிறேன். நான் விஜயை பொறுத்தவரையில் தன்னுடைய கொள்கை எதிரியாக முதல் மாநாட்டிலே வந்து பாஜகவை அறிவிக்கிறாரு. அந்த கூட்டணியில் எப்படி அவர் போய் சேருவார்ன்றது ஒன்று. ரெண்டாவது, விஜயுடைய ரசிகர்கள் வந்து நிறைய பேர் திமுக காரர்களாக இருக்கிறாங்க. குறிப்பாக விஜயுடைய அரசியல் பிரவேசம் யாருடைய வாக்குகளை பாதிக்கும் அப்படின்னா திமுகவுடைய வாக்குகளையும் கணிசமாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது விஜய் வந்து பாஜக அதிமுக கூட்டணியில போய் இணைகிறார் அப்படின்னா அவங்க எப்படி வாக்களிப்பாங்க? ரெண்டாவது, விஜய்க்கு இன்னொரு பெரிய பிளஸ்ஸா இருக்கிறது சிறுபான்மையுடைய வாக்குகளையும் அவர் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார் திமுகவுக்கு எதிராக அப்படின்றது சொல்றாங்க. அப்ப பாஜக கூட்டணியில இருந்தார் அப்படின்னா எப்படி அவங்க வாக்களிப்பாங்கன்ற கேள்வியும் இருக்கு. விஜய் ஐம்பது வயதுல தன்னுடைய முக்கியமான ஒரு கரியர் பயணத்துல வந்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு முதலிடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியோ இல்லை பாஜகவையோ வெற்றி பெறுவதற்காக வந்து அரசியல் கட்சி தொடங்குறாரு அப்படின்ற விஷயம் இருக்கு. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் நீங்க வந்து அடுத்த ஃபைவ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா விஜயை பொறுத்தவரையில் ஒரு லாங் டேர்மாக பிளான் பண்ணி தான் வந்திருக்காருன்னு அப்படின்னு தோணுது. ஏன்னா அவருடைய ரீசன்ட் ஸ்பீச்சில் கூட அவர் சொல்லியிருப்பார், men may come men may go but I will go for an ever அப்படின்றது வந்து நான் இங்கே நிரந்தரமாக இருப்பதற்காக தான் வந்திருக்கேன், நான் வந்து ஒரு தேர்தலுக்காக வந்து போகக்கூடிய ஒரு ஆள் இல்லை அப்படின்றது புரிஞ்சிக்க முடியுது. அப்போ அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பார்க்குறாரு. இங்கே திமுகலையும் அதிமுகலையும் ஒரு பாப்புலரான ஒரு லீடர் அக்செப்டன்ஸ் இல்லாத ஒரு நிலை இருக்குது, ஒரு லீடர்ஷிப் கிரைசிஸ் இருக்கிறத பார்க்குறாரு. இந்த கிரைசிஸில் நம்மளுடைய எமர்ஜென்ஸ் அப்படின்றது நமக்கு வந்து ஓட்டர்ஸாக டேர்ன் அவுட் ஆவாங்க, ஓட்டாக அது வந்து கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால் விஜய் பொறுத்தவரையில் தனித்து போட்டிடுவார் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை.